பொதுவாக சினிமா துறையில் ஒரு சறுக்கல் விழுந்துட்டாலே விட்ட இடத்த பிடிக்கிறதுன்றது எவ்வளவு கஷ்டம்னு அந்த சம்பந்தப்பட்ட கலைஞர்களுக்கு நன்றாகவே தெரியும். எவ்வளவு திறமை இருந்தாலும் ஒரு சில படங்கள் சரியாக போகலைன்னா அப்படியே ஓரங்கட்டி விடும் இந்த திரையுலகம். அப்படி ஒரு இடைவெளியை சந்தித்து அசுரத்தனமாக திரும்பி வந்து ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியவர் நடிகை ராதிகா அவர்கள். தாவணி பாவாடையில் கிழக்கே போகும் ரயில் படத்தில் அறிமுகமாகி குழந்தைத்தனம் மாறாத கொஞ்சம் மொழியோடும் குபீர் சிரிப்பாலும் ரசிகர்களின் மனதை கொள்ளையடித்து தமிழ் மக்களின் இதயங்களில் பச்சை கொடி நாட்டியவர். தனிப்பட்ட வாழ்க்கையில் சின்ன சின்ன சறுக்கல்களை சந்தித்திருந்தாலும் நிலையான ஒரு திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ள கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது என்றே சொல்லலாம். மறைந்த நடிகர் பிரதாப் போத்தன் அவர்களை முதலில் திருமணம் செய்து கொண்டவர் நடிகை ராதிகா. சில கருத்து வேறுபாடுகளால் அந்த வாழ்க்கை அவருக்கு நிலைக்காமல் போனது. பிறகு ஒரு வெளிநாட்டுக்காரரை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். அந்த வாழ்க்கையும் அவருடைய துரதிர்ஷ்டம் காரணமாக நிலைக்காமல் போனது. இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை இப்பொழுதுதான் அமைதியாகவும் அழகாகவும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் அப்போது இருந்த மிகப்பெரிய நடிகைகளில் முதல் இட வரிசையில் தக்க வைத்துக் கொண்டவர்களில் இவரும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு ஒரு சில படங்கள் சரியா போகாததுனால அவருக்கு ஒரு சின்ன விடுமுறை மாதிரி சில காலம் திரைப்படங்களில் பார்க்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று அன்று வெளியான படம்தான் கிழக்கு சீமையிலே. தீபாவளி என்று வெளியாகி வெள்ளித்திரையில் வெளுத்து கட்டியது கிழக்கு சீமையிலே திரைப்படம். தன்னை திரையுலகிற்கு அறிமுகப்படுத்திய குருநாதர் பாரதிராஜா அவர்களே இவருடைய திறமைக்கு திரும்பவும் தீனி போட்டார். இந்த திரைப்படம் அவருடைய திரையுலக வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்திவிட்டது. பாசமலர் காட்டிய அண்ணன் தங்கை பாசத்திற்கு பிறகு இவ்வளவு அழுத்தமாக யாருமே சொன்னதில்லை. கிராமத்து வாசத்தை அப்படியே தியேட்டருக்குள் அள்ளித்தெளித்து ஆச்சரியப்படுத்தி இருப்பார் இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள். அண்ணனாக வரும் விஜயகுமார் அவர்களிடமும் கணவனாக வரும் நெப்போலியன் அவர்களிடமும் மாட்டிக்கொண்டு நடத்தும் பாச போராட்டத்தில் நடிப்பின் உச்சக்கட்ட உணர்ச்சிகளை காட்டி பார்க்கும் ரசிகர்களை கண்ணீரால் மூழ்கடித்து விட்டவர் நடிகை ராதிகா அவர்கள். கணவரின் வெறு செயல்களும் தெறி வசனங்களும் தனக்கு தீராத மனவலியை ஏற்படுத்திவிட நீயெல்லாம் ஒரு புருஷனா நெப்போலியனை பார்த்து காரி துப்பும் காட்சியில் ராதிகாவின் நடிப்பின் உச்சத்தை பார்க்க முடியும்.
நெப்போலியன்.
மச்சானை வீசுவதற்காக நெப்போலியன் வீசிய வெட்டுக்கத்தியில் ராதிகா மாட்டிக்கொண்டு தலை சரிந்து அண்ணனின் மடியில் உயிரை விடும் காட்சியில் பதறாத மனங்கள் இருக்க முடியாது. விஜயகுமார், நெப்போலியன், ராதிகா என்று மூன்று பேரும் நடிப்பில் போட்டி போட்டுக்கொண்டு நடித்திருந்தாலும் அனைவரையும் தூக்கி சாப்பிட்டுவிட்டு ராதிகா தன் நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பார். படத்தை தூக்கி நிறுத்த இவருடைய கதாபாத்திரம் மிகப்பெரிய முதுகெலும்பாக அமைந்தது. அன்று முதல் இன்று வரை திரும்பி பார்க்கக்கூட நேரமில்லாமல் ராதிகா ஓடிக்கொண்டே இருப்பது தன் திறமைக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது.